Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. Madurai Mala YouTube சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க தயவு பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கப்பா. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் ஒன்று போடுங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸ், அதை பற்றி நான் நிறைய பதிவுகள் ஆக்சுவலி நான் போட்டுருக்கேன். நான் இந்த கோல்டு பிளேட்டட் செயின் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நிறைய பேர் பார்த்துருக்கா, நிறைய பேர் வாங்கியிருக்கா, வாங்கினவா எல்லாருமே ரொம்ப ஹாப்பி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். ஆக்சுவலி இதில் வந்துட்டு 300 milligram, 400 milligram, 500 milligram, 600 milligram அந்த மாதிரி அந்த என்ன கோல்டு எவ்வளோ கலக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி ரேட். ஆக்சுவலி இது வந்து ஒருத்தர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க அந்த செயினை, அதை ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னால் அதுக்கப்புறம் அவங்க இந்த மாதிரி வேணும்னு சொன்னால் அவங்களுக்கு ஆர்டர் பண்ணி அந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்தோம். இதை வந்துட்டு நீங்கள் ஃபங்க்ஷன் யூஸ்க்கும் போட்டுக்கலாம். இந்த இது மாதிரி இது முகப்பூச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி ரொம்ப பிடிச்சிருக்கு நிறைய பேருக்கு. இதெல்லாம் வந்துட்டு இந்த கோதுமை மாடல், அப்புறம் பாக்ஸ் டைப்பு, அதுக்கப்புறம் பாப்கார்ன் மாடல், என்ன மாடல் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம் நாங்கள். இஃப் அது அதாவது பியூர் ஐம்பொன்னில் பண்ண முடியும் அப்படின்னாக்கா, அப்படி இல்லாட்டி நார்மல் இந்த கவரிங்லேயே இல்லை மைக்ரோ பாலிஷ்லேயே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். பட் பார்க்கறதுக்கு 100% அது எல்லாமே கோல்டு மாதிரியே தான் இருக்கும்பா. அன்றைக்கி கூட ஒருத்தவங்க செயினை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி வேணும்னு சொன்னாங்க. நாங்கள் செயின் அமுச்சு கொடுத்தோம். அவங்க தேர் ஃப்ரம் சென்னை. அவங்க ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருக்கு மேடம், ரொம்ப ஹாப்பி மாமி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் சாமிகிட்ட கொஞ்சம் நாய் விளக்கேற்றி வச்சுட்டு போட்டுக்கோங்கப்பா அப்படின்னு நான் சொன்னேன். திருமங்கலத்தை கோத்து போட்டுருக்கேன், பக்கா கோல்டு மாதிரியே இருக்குது. என்னோட செயின் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்குது. Because of இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, வசந்தபாலாவை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்படியே முறுக்கு செயின் எப்படி இருந்ததோ அதே மாதிரி உங்களுக்கு கோல்டில் எப்படி போட்டுன்னு இருந்தோமோ அந்த மாதிரியே அமையும். ஆக்சுவலி நம்ம வந்துட்டு வச்சுட்டோம் இல்லை விற்றுட்டோம் அப்படிங்கிற ஃபீலே நமக்கு இருக்காது. அதே மாதிரி திருமங்கல்யம் எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி எல்லா மாடல் கல்ச்சர் திருமங்கல்யமும் இதில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சில செயினில் எனக்கு 32 கிராம் வெயிட்டு, 45 கிராம் வெயிட்டு, 50 கிராம் வெயிட்டு, 28 கிராம் வெயிட்டு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியும் இத்தனை வெயிட்லேயும் நீங்கள் பண்ண முடியும். அந்த மாதிரி செயினும் நிறையா இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி இந்தந்த மாடல்ஸில் இந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி திருமங்கல்யம் வேணும், இந்த மாதிரி லக்ஷ்மி டாலர் வேணும், அந்த மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ணி கேட்டாலும் பட் அது மாதிரி நிறைய பண்ண முடியுங்கிற பட்சத்தில் நாங்கள் அழகாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். ஸோ திருமங்கல்யம் இந்த செயின் எல்லாமே நீங்கள் போட்டுட்டேன்னாக்கா உண்மையாகவே உங்களுக்கு மனசார நம்ம கோல்டு போட்டுருக்கோம் அப்படிங்கிற ஃபீல் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். நம்ம செயின் போயிடுத்தேங்கிற வருத்தமே உங்களுக்கு வேண்டாம். இந்த செயினை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன், கடையோட சீலும் இந்த செயின் இந்த எண்டில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி எத்தனை கோல்டு நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிறதும் கொடுத்துருப்பாங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. Just be happy everyone. Bye.